இந்த குறி சொல்றவன் சொல்லுவான்.
Uh, the people, uh, soothsayer telling.
குறி சொல்றவங்களாம் கவனிச்சிங்கன்னா
Uh, if you look at the people who says omen,
டக்குன்னு வருவான், உன் மனசுல இருக்கிறத நான் சொல்றேன்,
they, they will say, I will reveal your heart.
என் மனசுல இருக்கிறத எப்படி இவன் எப்படி சொல்லுவ?
Uh, how you will tell?
நான் அடிக்கடி சொல்லுவேன், அஞ்சு கிலோ ஒரு நம்பர் நினைங்க,
Uh, you just think a number within five.
அஞ்சு கிலோ ஒரு Number நீ நினைக்கிறது மூணா தான் இருக்கும்.
Uh, by default, you will think three.
ஏ நீ மூணு நினைச்ச உடனே ஓ கரெக்டா சொல்லிட்டா.
Then if you think three, then the last said.
ரெண்டு பூவை நினைச்சுக்கோ டக்குன்னு மனசுல நீங்க என்ன பண்ணிப்பீங்க? டக்குன்னு நினைப்பீங்க.
You just think two flowers, either the jasmine or the rose.
ஒண்ணு மல்லிகைப்பூ, ஒண்ணு ரோசா இருக்கும். ஏன்னா அந்த பூ தவிர நீ பார்த்ததே இருக்காது.
Because we never see other flowers.
இவன் நினைப்பான், ஓ கரெக்ட் கரெக்டா சொல்லிட்டு அர்த்தம் சொல்லுவான், உனக்கு விரோதமா உன் நண்பர்களும் உன் சொந்தக்காரன் தான்.
He said, surely, uh, there are people against you, that's your friend or relative.
ஆமாயா கரெக்டா சொன்னீங்க, என் சொந்தம் தான் எனக்கு. நான் கேட்கிறேன், உனக்கு வேற எங்கேருந்து பிரச்சனை வரப்போகுது?
You definitely said right.
Aliens வந்து பிரச்சனை பண்ண போதா?
His aliens will come and make you problem.
இல்ல பாகிஸ்தான்காரன் இலங்கைக்காரன் உன்கிட்ட பிரச்சனை பண்ண போறானா?
Uh, the Pakistanis or Sri Lankan will give you problem.
இல்ல சைனாக்காரன் வந்து சண்டை போட போறானா?
Or the Chinese will come and, uh, come and fought with you.
உங்ககிட்ட சண்டை போறது உன் சொந்தமோ இல்ல ஃப்ரெண்டு தான்.
Either our friends or relatives.
இதை சொன்ன உடனே சந்தோஷம். அதே மாதிரி நான் இப்ப சொல்றேன் பாருங்க,
I'm telling you like we. What are the family have no family prayer.
குடும்பத்துல சமாதானம் இருக்காது.
Uh, there is no peace.
ஆமா பாஸ்டர்.
Yes, Pastor.
பணம் இருக்காது.
You don't lack of money.
ஆமா பாஸ்டர். வேலை சரியா இல்ல, வருமானம் இல்ல,
Yes. No job and no proper income.
ஏதோ ஒரு பலவீனம் உங்க வீட்டை ஆளுந்துக்கு செய்து கொண்டே இருக்கும்.
Some weakness rule over your family.
இது மூணு கண்டிப்பா இருக்கும்.
Uh, definitely these three would be there.
இதுக்கு எங்க இருந்து இதுல இருந்து விடுதலை ஆவது எப்படி?
Uh, how should we deliver?
எங்க சபையில தொடர்ந்து சொல்றோம், குடும்ப ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபத்தை பண்ணுங்க.
We are continually, uh, teaching in the church to do family prayer.
நிறைய பேர் தனி ஜெபம் பண்ணுவீங்க, நல்லது.
Uh, it's good that you praying your own prayers.
நீ குடும்ப ஜெபம் பண்ணும் பொழுது, இந்த வேதத்தை திறக்கும் பொழுது தேவன் உன்னிடத்துல ஆசீர்வாதங்களை கொட்டுகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவேமே.
At the family prayer, when you meditating the God's word,
God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நித்தியம் பிரேயர் டவருக்காய் ஒரு இடத்தை வாங்குவதற்கு உண்டான காரியத்திற்காய் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தையும் பார்த்தாச்சு, அந்த இடத்துக்கும் அட்வான்ஸும் கொடுத்தாச்சு. அதை மூன்று மாதத்துக்குள்ளாக அந்த இடத்தை வாங்க வேணும். மொத்தம் மூன்று கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இதோட இடத்தோட விலை. அதற்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் செலவிற்கு மொத்தம் மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய் இதற்கு தேவைப்படுகிறது. நிச்சயமாக இது என்னால் ஒருவரால் செய்ய முடியாது, தேவனால் கூடும். நீங்களும் எங்களோடு கூட சேர்ந்து பிரயாசப்பட்டீங்கன்னா போதும், இந்த இடத்த நம்மளால் ஈஸியாக வாங்கிடலாம். எவ்வளோ காரியத்திற்காக நீங்க பொருத்தனை பண்ணியிருப்பீங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா இந்த இடத்தை ஈஸியாக வாங்கிடலாம். ஒரு ஆலயத்திற்காய் நீங்கள் பொருத்தனை பண்ணும் பொழுது அது நிச்சயமாக சரி, உங்க வாழ்நாள் முழுவதும் உங்க பிள்ளைகளுக்கு பிள்ளை, மத்தியில் இந்த ஆசீர்வாதம் தங்கும். உங்களால் முடிஞ்சால் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோ இல்லை பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கோ பொருத்தனை பண்ணுங்க. அது மூன்று மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்குள்ளாகவே கொடுக்க ஆரம்பிக்க அநேகர் டொனேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவரையும் முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. மீண்டும் எங்களுக்கு தேவை வந்து மொத்தம் மூணு கோடியே எழுபது லட்சம் ரூபாய். இது சாத்தியமற்ற காரியம். இயற்கைக்கு அப்பாற்பட்டு கர்த்தர் உங்க மூலமாக அந்த காரியத்தை செய்கிறார். உங்க இருதயத்துல கர்த்தர் ஏவுனார்னா பணத்தை கொடுத்து உதவுங்க. யாருக்காவது பணம் இருக்குன்னா ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ மூணு கோடியோ ஒரே ஆளா கூட இதை கொடுத்து அந்த பிளெஸ்ஸிங்கை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். சில பேர் பணத்தை எனக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு கொடுங்க பாஸ்டர் அப்படின்னா கூட என்ன பண்ணுங்க, இது முதல்ல இந்த இடம் நம்மளை விட்டு போயிடக்கூடாது. உங்க இருதயத்துல கர்த்தர் ஏவுனார்னா ஒரு வருடங்களோ ரெண்டு வருடங்களோ கடன் இல்லாமல் ஏதாவது நீங்க பணங்கள் கொடுக்க முடியும் என்றால் அதுவும் நீங்க செய்யலாம். இதுவும் ஒரு ஊழியம் தான். ஏன்னா சும்மா உங்க பிள்ளை கல்யாணத்திற்கோ இல்லை எதற்கோ நீங்க எதிர்காலத்துக்கு வைத்திருந்தா கூட அதை ஊழியத்திற்காக கொடுத்து இதை தாங்குங்க. நிச்சயமாகவே இங்கே அநேகர் வந்து விடுதலை படுறாங்க. அநேகருக்கு வியாதிகள் சுகமாகுது. அது மட்டும் இல்லை, வெளி ஊர்லேருந்து வெளி தேசங்கள்லேருந்து வர்றவங்களுக்கு இங்கே தனித்தனியாக ரூம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். அவங்க இலவசமாக வந்து தங்கிட்டு கூட என்ன பண்ணலாம், இந்த கூட்டங்களில் கலந்து கொள்ளலாம். அந்த ஆசீர்வாதத்திற்கு நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பலனை வைத்திருப்பார். பெரிய பொருத்தனை பண்ணுங்க, வேண்டுதல் வைங்க. அந்த வேண்டுதலுக்கு இந்த பொருத்தனையை நீங்க வைங்க. நிச்சயமாகவே கர்த்தர் இந்த ஆலயத்தை வாங்கி கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்துல நீங்களும் பங்கு பெறுங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கீழ் வருகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய அதிசயத்தை கர்த்தர் செய்வார். God bless you.